ஆதியே துணை.
அடுத்ததாக தாம்பரம் சபையிலிருந்து ஜீவதேகம் என்ற தலைப்பில் முக்தி பேருரையாற்ற சாலை ஜெகதீசன் அண்ணா அவர்களை அழைக்கிறோம். நமஸ்காரம்.
ஆதியே துணை. எல்லாருக்கும் நமஸ்காரம். பரமனே உருவேடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவண கரசே காவி தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணன் நாதா போற்றி. மறுபடியும் எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த தலைப்பு வந்து ரொம்ப கஷ்டமான தலைப்பு. ஏன்னா இதை பேச வேண்டியவங்க அண்ணாங்க.
ஒரு வீட்டில் சின்ன குழந்தைய பார்த்து அது கதை சொல்லும், அந்த காட்டுக்குள்ளே போனால் சிங்கம்லாம் இருக்கும், அது பார்த்து தான் சொன்னால் தெரியாது, பொம்மையை பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் சொல்ல போகிறோம். ஒரு அச்சம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இருந்தாலும் தெய்வத்தோட தொடர் கொண்டு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஏன்னா தெய்வம் பேசக்கூடாத ஒரு விஷயத்தை வந்து பேசி வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த உலகத்துக்கு நாம வரோம். நாம வரும்போது இப்போ உடலோட இருக்கணும், இந்த உடம்புல உசுரம் இருக்கு. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றுல இருக்கோம். அம்மா வயிற்றுல உடம்பு கட்டிக்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் நல்லா தெரியும் நமக்கு. அதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட இருந்தோம், அதுக்கு முன்னாடி எங்கேயோ இருந்தோம். இப்போ இதை எடுத்து பார்த்தோம்னா அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, முதல்ல ஒரு தலைப்பு கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு இந்த தலைப்பு போட்டிருக்காங்க. இப்போ நாம இந்த தூல தேகத்துல இருந்துட்டு இருக்கிறோம். அம்மா கிட்ட இருக்கும்போது என்னவா இருந்திருப்போம், அப்பா கிட்ட இருக்கும்போது என்னவா இருந்திருப்போம், அதுக்கு முன்னாடி என்னவா இருந்திருப்போம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேகத்துல இருந்திருப்போம். எனக்கு என்ன டவுட்டுன்னா, இந்த நாலு தேகத்துல ஏதாவது ஒரு தேகத்தை தான் இருப்போம்னு நினைக்கிறேன். ஒன்று என் வீட்டில் இருக்கணும், இல்லை என் ஆஃபீஸில் இருக்கணும், இல்லை சபையில் இருக்கணும். மூணு இடத்துல இருக்க முடியாது இல்லைன்னா சபையில் இருக்கும்போது நம்ம மெய்வழியில் இருக்கோம்னு சொல்லிக்கலாம், ஆஃபீஸில் இருக்கும்போது பணம் சம்பாதிக்க போயிருக்குன்னு சொல்லிக்கலாம், வீட்டில் இருக்கும்போது குடும்பம் நடத்துறேன்னு சொல்லிக்கலாம். மூணு வாழ்க்கை இருக்கு நமக்கு இல்லையா? அந்த மாதிரி நாலு தேகமும் ஒன்றா இருக்க முடியுமான்னு எனக்கு சரியா தெரியல. ஒரு நாள் வந்து வீட்டில் இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் இருக்கலாம், இல்லை எங்கே இருக்கலாம். இப்போ இதை வந்து நான் என்ன புரிஞ்சிட்டு இருக்கிறேன்னு பார்க்கலாம். தெய்வம் எழுதுற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ எப்படி வந்து இந்த தூல தேகத்துக்கு நாம அப்பா கிட்ட அம்மா கிட்ட இப்போ தூரத்துல இருக்குமோ, இந்த ரிவர்ஸ் ப்ராசஸ் தான் ஜீவ பிரயாணம். இந்த ரிவர்ஸ் ப்ராசஸ் தான். இப்போ தெய்வம் சொல்ற வாக்கியம் ஒரு ரெண்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம என்னங்கிறத படிக்கலாம். இப்ப முப்பொருள் மெய்மை விளக்கத்துல சொல்றாங்க, இவ்வாறாக உடல் கண்டு உயிர் வழி பற்றி ஓடி ஆத்ம வீடடைய வைப்பான் வேண்டும். உடல், உயிர், ஆத்மா அப்படின்னு மூணு சொல்லிட்டாங்க. இந்த மூணுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மூணு தாண்டினாதான் வந்து வீடுன்னு சொல்றாங்க, ஆத்ம வீடுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப தெய்வம் வந்து அவங்க குருபெருமானை சந்திக்கிறாங்க. சந்திச்சு முடிச்ச உடனே என்ன நடக்குதுனாக்க, நம் நாயகம் அவர்களுக்கும் ஜீவதேகம் தெரியாத ஆதலினால் இந்த மகாமந்திர பிரேரையானது ஜீவதேகத்தில் தான் பேச வேண்டிய அவசியம் இருக்கின்றதுனாலே அவங்களை எங்க கூட்டிட்டு போறாங்க? ஜீவதேகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அந்த ஜீவதேகத்துக்கும் தூள தேகத்துக்கும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு நாலு பக்கம் எழுதியிருப்பாங்க. அதை கடக்கிறதுக்கு கடுவா இனங்கள் இருக்கு, கருப்பு திரை இருக்கு. ஏன்னா நம்ம வார்த்தை அளவுல சொல்ல முடியாது. இப்ப நான் வந்து ஒரு கட்டடம் கட்டுற இன்ஜினியர், இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு உங்களுக்கு சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ ஒரு வீடு இருக்கு, வீடு வந்து ஒரு மூணு மாடின்னு வச்சுப்போம். என்னங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து தூளதேகம், கிரவுண்ட் ஃப்ளோர் தூளதேகம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஜீவதேகம் வச்சுப்போம், செகண்ட் ஃப்ளோர் ஏதோ எக்ஸ் அப்படின்னு வச்சுப்போம். இப்ப தூள தேகத்துல இருந்து ஜீவதேகம் போனா என்ன பண்ணணும்? கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகணும். ஆனா கிரவுண்ட் ஃப்ளோர் விடாம போக முடியுமா? போக முடியாது. இல்ல மூணு ஃப்ளோர்லயும் ஒரே நேரத்துல இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அண்ணாங்க வந்து அழகா சொன்னாங்க. என் சப்ஜெக்ட் தான் ரெண்டு பேருமே பேசிட்டாங்க. அண்ணா வந்து சாவர் முன் சாப்பழக்கம் படிச்சாங்க. ஆனா சாவர் முன் சாப்பழக்கிறதுக்கு ஒரு பேர் சொல்லியிருக்காங்க தெய்வம், அது சன்மார்க்கம் எழுதிட்டாங்க. சாவர் முன் சாப்பழகிறது சன்மார்க்கம், அது நாலாவது மார்க்கம். அடிமை மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சக மார்க்கம், சன்மார்க்கம். இது நாலு தான் நாலு தேகம். இங்க எந்த தேகத்துல இருக்கீங்களோ அது நம்ம மார்க்கம். இந்த அண்ணா பேசினாங்க, இந்த அண்ணாவும் அதான் பேசினாங்க. அவங்க கட்டளைன்னு எடுத்தவங்க என்ன பண்ணாங்க, தான் தேடி வைத்திருக்கும் தன் குடும்பத்தோர் பொருள் போல் வான்கோடி மெய்குருவை வைத்திடுவான் பொங்கிலேயே வைத்திடுவான் மாறாது வரும் இறுதி நாள் வரைக்கும் வான்கோடி சாயுச்ச பத வேந்தரவ பொங்கிய. சோ சாயுச்ச பதங்கிறது சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம். அங்கே நாலு பதம் சொல்றாங்க. ரெண்டு பேரும் பேசுற சப்ஜெக்டோட தொடர்ச்சி தான் எனக்கு நாலு தெரியுது. இப்ப சாலோகத்துல இருக்கும் இல்லைங்கன்னா இந்த தூளத்துல இருக்கும், தூள வாழ்க்கையில இருக்கும். இப்ப நம்ம எந்த ஃப்ளோர்ல இருக்கிறோம்? இல்லைன்னு இப்ப சொல்ல போறேன். கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தா பிரச்சனையே கிடையாது. இந்த தூளத்தோட தேவைகள் இருக்கு. இந்த தூளத்தோட தேவைகள் என்னன்னா பசி, தூக்கம், காமம். தூளம் வந்து பசிச்சுதுன்னா இப்ப ஒரு மணி ஆயிடுச்சுன்னா நம்ம கேட்கும், ஏன்னா உணவு வேணும் கேட்கும். தூக்கம் வந்தா கண்ணு மூடிக்கும், உடல் வந்து கேட்கும். ஐஸ்கிரீம் வந்து உடல் கேட்குமா? எப்பாச்சும் ஐஸ்கிரீம் இல்லைன்னா உடம்பு வலிக்குமா? ஆனா ஏன் சாப்பிட்றோம்?
ஆஹ் அப்ப கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குமான்னு கேட்கிறேன். கிரவுண்ட் ஃப்ளோருங்கிறது உடல் தேவைகள். உடல் தேவைகள் வந்து அலவுடு. பசி, தூக்கம், காமம். ஒரு குழந்தை இருக்கு, பசிக்காக அழுகும், கொடுத்தோடனே தூங்கிடும். அதுக்கு வேற எந்த தேவையும் கிடையாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் இது மூணு இருக்கு. இந்த தூளப்பிணிங்கிறது எல்லா ஜீவராசிகளுக்கும் இது கிரவுண்ட் ஃப்ளோர். ஆனா இதை ஜெயிச்சாதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கே போக முடியும். எதை ஜெயிக்கணும்? பசி, தூக்கம், காமம். அதனால பசி திரு, தனித்திரு, விழித்திருன்னு அருட்பால வள்ளலார் சொல்லியிருக்காங்க. அப்பதான் ஜீவ வாழ்க்கைக்கு போக முடியும் இல்லைங்களா? கீழே இருக்கவங்களுக்கு பேர் மோக மாந்தர் எழுதிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்களுக்கு பேரு யோக மாந்தர். ஸோ யோக மாந்தர் ஆகணும்னா அவங்க ஜீவ வாழ்க்கைக்கு போகணும். ஜீவ வாழ்க்கைக்கு போகணும்னா தூரத்தோட தேவைகளை விடணும். உண்மையா இல்லையானா? இதுதான் வந்து மெய்ஞானத்தோட சட்டம். நாம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குமான்னு பார்த்தாக்கா அதுவே பிரச்சனையா இருக்கு. வீட்டுக்கும் வெளியில இருக்கும். தெய்வம் எழுதுறாங்க, இவங்க எழுதும்போது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. தெய்வம் வந்து ஆச்சரியமா எழுதியிருப்பாங்க. பண வெறி, ருசி வெறி, மதிப்பு வெறி, இது மூணும் வந்து உடலுக்கு தேவைகளாங்க. இது இல்லைன்னா வாழ முடியாதா? பசித்திரு, பசியா பசியோட வாழ முடியாது, நம்மளால வாழ முடியாதுன்னு ஒத்துக்கலாம். தூங்காம வாழ முடியாதுன்னு ஒத்துக்கலாம். ஆனா வந்து இந்த மூணு இல்லாம வாழ முடியுமானா இந்த மூணுக்காக வாழ்றோமா? அது மட்டும் பதில் சொல்லுங்க. இப்ப நம்ம வாழ்றது பசிக்காக வாழ்றோமா, ருசிக்காக வாழ்றோமா? இப்ப ஒரு நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க வீட்டுல எல்லாம் காலையில ஒரே மாதிரி உணவு தான். நைட்டானா ரச சாதம் இல்ல பால் சாதம் இல்ல ஏதோ ஒண்ணு இருக்கும். இப்ப ரெண்டு நாள் இட்லி போட்டு பாருங்க, நேற்று இட்லி இன்னைக்கு இட்லியான்னு கேட்பாங்க, காலையில இட்லி மதியம் இட்லியான்னு கேட்பாங்க. ஏன் அது மா இந்த எப்படி இவ்வளவு சீக்கிரமா மாறிடுச்சு? ருசி வெறின்னு எழுதுறாங்க. ருசியை வந்து உலகத்துல வந்து வெறின்னு எழுதுறது தெய்வம் மட்டும். இப்ப மிருகங்கள் சாப்பிடுது, உப்பு இல்லாம தானே சாப்பிடுது, எல்லாம் என்ன படைச்சு வச்சிருக்காங்களோ அது அப்படியே சாப்பிடுதே இல்ல? ஆனா வந்து நம்ம மட்டும் ருசிக்கும் அடிமையாயிட்டோம், பசியை தாண்டி. பணம்னு ஒண்ணு படைச்சிட்டோம், அது பண வெறின்னு எழுதிட்டாங்க. இது மூணும் இல்லாம மனுஷனால இல்லை, எல்லா ஜீவராசிகளும் இது மூணு இல்லாம தான் வாழ்ந்துட்டு. நாம இப்ப கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குமா வெளியில இருக்கிறோமா? கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வெளியில வந்துட்டோம். கிரவுண்ட் ஃப்ளோரோட தேவைகளுக்கு வந்து லிமிடேஷன்ஸ் இருக்கு. இவ்வளவுதான் சாப்பிட முடியும், இவ்வளவு நேரம் தான் தூங்க முடியும், இவ்வளவுதான் அனுபவிக்க முடியும், ரூல்ஸ் இருக்கு. ஆனா நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வெளியில வந்தோம் இல்லைங்களா, நம்ம வீடோட அளவே இல்லை. எங்க வேணுமோ எவ்வளவு வேணுமோ பணம் சம்பாதிக்கலாம், எவ்வளவு வேணுமோ ருசி அனுபவிக்கலாம், எவ்வளவு வேணுமோ பார்க்கலாம். இப்ப பணங்கிறது முதல்ல நிறைய சம்பாதிச்சுட்டு என்ன பண்றோம், நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது மாறுது. அடுத்து மதிப்பு வெறின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுதான் வந்து இந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்குள்ளார நுழைய விடாம தடுக்கு.
சொல்றாங்க, நீ வாழப்போற நித்திய வாழ்க்கைக்கு வந்து பிறர் உன்னை மதிக்கட்டும் என்று நீ நீ செய்கின்ற செயலானது உன்னை நரகத்திற்கு கூட்டி போகின்ற துணையால். இது யாராவது மதிப்பு தான் வந்து நம்ம எல்லாருமே மதிப்பை விரும்புகிறோம், வேணும் தான் எழுதியிருக்காங்க. ஆனா அந்த மதிப்பு வந்து நரகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு எழுதப்பட்ட ஒரே வேதம் நம்ம வேதம். முத முத வந்து நம்மளை கூட்டிட்டு போறது நம்ம மதிப்பு. அது வந்து பிறர் உன்னை மதிக்கட்டும் என்று. ஏன்னா அவங்க வாழ்ற வாழ்க்கையே நரக வாழ்க்கை. ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் வெளியில வாழ்ற வாழ்க்கை. அதை விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரணும். கிரவுண்ட் ஃப்ளோரை விட்டுட்டு தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகணும். இப்ப ஜீவ தேகத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்னா முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரணும். அப்ப தெய்வம் அவங்க குருபெருமானை சந்திக்கிறாங்க. அதனால அவங்க கண்டதும் தூளத்துக்கு அப்பாற்பட்டதெல்லாம் விடுறாங்க. தான் சம்பாதிச்சாங்க இல்லைங்களா, தூளத்துல இருக்கிறது ஏற்கனவே இறைவன் நமக்கு கொடுத்தது. பசிப்பினி ஆஹ் தூளப்பிணி குலம் வேறொரு தோட்டிடம் எழுதுவாங்க. தூளப்பிணில எல்லா ஜீவராசிகளுக்கும் படைக்கும் போதே தூள வித்தினிலே கலவை படைத்து அதெல்லாம் எளிதில் கிடைக்கும்படி செய்து வைத்திருக்கும் சீர்நெறி வந்து இறைவன் எல்லாருக்கும் செஞ்சுட்டாங்க. ஆனா நம்ம உண்டாக்கிக்கிட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் தான் சம்பாதித்த வாழ்வனைத்தும் வினையென வெறுத்து கண்டதும் பெண்டு பிள்ளை கைவிட்டார், காதல் பிறப்பும் தாய் தந்தை விட்டார், ஊரை விட்டார், முன்னுறவு விட்டார். இது எல்லாமே தூரத்துக்கு அப்பாற்பட்டது. அப்ப கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வராங்க. அதுக்கப்புறம் குருபெருமான் கோடு போகும்போது தூளத்துக்கு உட்பட்டதெல்லாம் திறக்கிறாங்க. என்னப்பா ஏதோ கொண்டு வந்தியே, பசியா இருந்தியா? அவ்வளவுதான், பசிங்கிற நினைப்பே இல்லாம ஆக்கிட்டாங்க. அடுத்தது உறக்கம், அடுத்தது காமம். இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகும். அப்ப அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறாங்க. ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஃப்ளோர் சொன்னேன். என்னங்கன்னா, அப்ப இந்த தேகத்துல வந்து இத்தனை தேகமா இருக்கான்னா அது ஒரு அழகான ஒரு வாக்கியம். இப்ப அண்ணா படிச்சாங்க, ஜீவன் அவாவுடன் தாவுகின்ற செயலால் மனம் என்ற பெயர் பெறுகிறது. அப்ப கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து என்ன பண்ணிடுச்சு, அவாவோட தாவி தாவி மனமா வந்து அலைஞ்சிட்டு இருக்கு. அப்ப எப்படி இது வந்து ஜீவதேகத்துக்கு போக முடியும்? தூள தேகத்துக்கு தெய்வம் சொல்றாங்க, உன் நினைவை தூள தேகத்திலே வைத்தால் கூட உனக்கு நோய் நொடிகள் வராதேன்ட்டார். ஆனா உன்னுடைய நினைவு எல்லாம் நோய் சஞ்சரிக்கின்ற எல்லைகளை. அப்ப எழுதும்போது இப்படிலாம் எழுதவே முடியாது. இப்ப அந்த தேகங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு தெய்வம் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்ப ஓரளவுக்கு ஓகே இல்லைன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம் லேசா. இதை வந்து அந்த பாட்டுல எழுதுவாங்க, ஓரைந்தும் நான்கும் உள் தாளதிட்டு தாளிட்டு மேல் மாடி தான் திறக்க. அப்ப மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் திறக்கணும்னா கீழே இருக்க மாடியோட ஜன்னல் கதவெல்லாம் மூடிட்டு தான் போகணும்னு அங்க எழுதியிருப்பாங்க. தாளிட்டு மேல் மாடி தான் திறக்க தன்னிகரற்ற தவத்துறைந்தார். அதனால அழகா பேசிட்டாங்க. அது வந்து ஒரு அற்புதமான ஒரு ரகசியங்கள் வந்து தெய்வம் வெளிப்படுத்துறாங்க. இது எல்லாமே தேவ ரகசியங்கள். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறவங்களுக்காக எழுதப்பட்ட ரகசியங்கள். உன் சுவாசம் மூக்களவே ஓடினால் தவம்.
இத மாதிரி ஒரு வாக்கியமே உலகத்துல கிடையாது. நம்ம தவம்னா என்னன்னு நினைக்கணும்ல. மூச்சடங்கும் இடத்திருக்க எவராலும் முடியாது அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாங்க. மூச்சடங்கும் இடத்திருக்க எவராலும் முடியாது. அப்புறம் எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக முடியும்? இருப்பதும் எளிது தம்பி. எவராலும் முடியாத ஒரு விஷயத்த எப்படி எளிதுன்னு ஒருத்தவங்க சொல்ல முடியுங்க? அப்ப அவங்க என்ன தவம் வல்லமா வச்சிருந்தா அந்த வார்த்தையை சொல்ல முடியும். அப்ப அவங்க கிட்ட நாற்பது அடி தூரத்துல உட்கார்ந்த உடனே அவங்க செய்யற முத வேலை நம்ம சுவாசம் உள்ளடங்கி, சுவாசம் ஓடாம நிக்குது. அடுத்தது சொல்லிட்டாங்க, உள்ளடங்கி ஓடணும்ட்டாங்க. உற்ற சுவாசம் வந்து உள்ளடங்கும் முதல்ல படிச்சாங்க. அப்ப உள்ளடங்கும்னாக்கா எந்த ஃப்ளோர் போலாம்? First floor. Ground ஃப்ளோர்ல மூச்சு ஓடிட்டு இருக்கிற இடம். மூச்சு ஓடலன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஜீவதேக வாழ்க்கைக்கு போயிடலாம். ஆனா உள்ள ஓடன கற்பகவாசி மேல் உட்படச்சாரி கடுநடை வேகமெழ. எவ்வளவு வேகம்? ஓர் நொடிக்கு ஓரண்டம். அது எந்த வேகமா இருக்க முடியும்? அப்ப அவங்க வந்து எழுதுறதெல்லாம் எழுத்தே அல்லங்க, ஒரு செயல். இவ்வாறு காரண தேகத்தில் தீட்சை பெற்று இத்தனை ஆண்டு ஆனதுனாலே ஜோதி ஸ்வரூப திருமேனியை கைப்பற்ற பின்னர் அது என்ன வேகம்லாம் எழுதுறாங்க. அவருடைய காரண தேகமானது இன்ன வேகத்துல போகுது. அவங்களுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டு வராங்க உலகத்துல வந்து இந்த செயலை செய்யறவங்க. அவனா சாயுச்ச பதத்தை கொடுக்கறவங்க என்ன வச்சுட்டு இருக்கணும்? ஆஹ் ஒரு ஒரு தெய்வத்தோட திருநாமம் இன்னும் ஒரு பத்து ஆஹ் கோடி கடந்த ஈஸ்வரர்னு சொல்றோம். தெய்வம் வந்து நாலு கோடி கடந்தவங்க. என்னென்ன கோடி என்ன இருக்கும்? இப்ப ஒருத்தர் வந்து பிஎஸ்சி படிச்சிருக்காருனாக்கா அவரு எஸ்எஸ்எல்சி கடந்துட்டாருன்னு அர்த்தம், டுவெல்த்து கடந்துட்டாருன்னு அர்த்தம். ஆனா எம்எஸ்சி கடக்கல. எம்எஸ்சி படிச்சிருக்காருன்னா பிஎஸ்சி கடந்திருக்காருன்னு அர்த்தம். கடந்ததுன்னா அதை வந்து தனது ஆக்கிக்கிட்டாங்க இல்லைங்களா? அந்த பருவத்தையும் அந்த கல்வியையும் அந்த பணத்தையும். ஒருத்தர் கோட்டீஸ்வரர்னா அவர் லட்சத்தெல்லாம் தனக்குள்ளார அடக்கிக்கிட்டாங்க. தெய்வம் நாலு கோடியை கடந்ததுங்கிறாங்க. இதையோ கடந்து தன்னை வந்து ஆக்கிக்கிட்டாங்க. என்னென்ன கோடியா இருக்க முடியும்? நாலு கோடி. அதை எழுதுறாங்க, சாலோக சாமீப சாரூப சாயுட்சம். இந்த நாளையும் கடந்து மெய்வெளிங்கிற மேட்ல ஏறி நிக்கிறதுனால இந்த சாயுட்ச பதம் நமக்கு அவங்களால கொடுக்க முடியும். இந்த ஒன்றை தவிர உலகத்துல யாராலே பண்ண முடியாதுங்க. சாலோகத்தையே ஜெயிச்சு அடுத்த லோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு இன்னொருத்தரால முடியாது. எழுத முடியுங்களா? இப்ப எழுதுறாங்க, வாழ்வீர் சாலோக மாமுதல் சாயுச்சம்.
சாலோகமே தாண்ட முடியாதுங்க. மரளிகை தீண்டாமை இந்த உலகத்துல கொடுக்க முடியும்னு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா நாம என்னைக்கு இருந்தாலும் கிரவுண்ட் ஃப்ளோருக்கே வரப்போறது இல்லை. இப்ப நமக்கு உலகத்துல இருக்கவங்க என்ன வித்தியாசம்? நம்ம நம்ம ருசி சாப்பிட்றோமா இல்லையாண்ணா? சாப்பிட்றோம். நான் சாப்பிட்றேன். நம்மளும் அதே மாதிரி தான் பசியா இருக்கிறோம். நம்ம என்ன விட்டுருக்கோம்? எதுவுமே விடலை. ஆனா என்ன ஒரு இதனால இதை பண்றாங்க பாருங்க. வாழ்வீர் அச்சமற்றானந்த வாழ்விலே. அப்ப ஜீவதேகத்துல என்ன இருக்குன்னா ரெண்டு பிணி பார்த்தோம். ஒண்ணு தூளப்பிணி கிரவுண்ட் ஃப்ளோர்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் ஜெயிக்க வேண்டிய பிணி ஒண்ணு இருக்கு. அது என்னன்னாக்கா அந்த ஃப்ளோர்ல தான் அது போய் கண்டுபிடிச்சு நிற்க முடியும். ஒரு தீரு தரிசனை இருவீனை போக்கிறோ உள்ள கவலை பயம் இல்லாமலே தீரும். கவலை பயங்கிறது ஜீவதேகத்துல அதை எழுத போறாங்க. மருவும் பிணிகள் மாற்றி, ஓ அது ஜீவ பிணிகள். தூளப்பிணி எல்லா ஜீவராசிகளுக்கும் இருக்கு. மற்ற ஜீவராசிகளுக்கு கவலை பயம் இருக்கா? இல்ல. ஆனா மனுஷனுக்கு மட்டும் வச்சுக்கிட்டான். மருவும் குழந்தையா இருக்கும்போது கிடையாது. மருவும் பிணிகள் மாற்றி மண்ணிலோ சிறப்பேற்றி மாயை மரளி என் கை மறுவீடாமலே காக்கும். அப்ப இது நடக்குது. எதால நடக்குதுன்னு ஒரு கடைசியா ஒரு பாட்டு அடக்கமாயிட்ட உடனே நம்ம ஒரு பாட்டு பாடுறோம். இவர் எந்த பதம் அடைஞ்சிட்டாருங்க? எப்படிங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து என்னன்னா ஒரு லிஃப்ட் இருக்குங்க. என்ன இருக்கு? டூ மினிட்ஸ்
நீங்க நீங்க பத்து நிமிஷம்
இல்ல இல்ல இல்ல
பேசுறது என்ன?
ஒரு ஒரு லிஃப்ட் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் நொண்டி, என்னால வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏற முடியாது. அந்த மாதிரி ஒரு லிஃப்ட் வருது. அந்த லிஃப்ட்டுக்கு பேரு ஆசான் கிருபைன்னு சொல்றாங்க. உலகத்துல வந்து எழுத முடியாது. ஏன்னா அந்த வல்லபம், அவங்களுடைய கருணையும் வல்லபமும் வந்து இந்த உலகத்துல வந்து இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஆசான் கிருபை மிகுந்ததனால் இந்த துன்ப உடல், இந்த இந்த பீத்த உடல், இந்த கிரவுண்ட் ஃப்ளோரை விட்டு வெளியில அலைஞ்சிட்டு இருந்த அந்த அழகை உடல் போய், அந்த உடல் போய் மறு உடலில் கூசாதிருந்து தன்னண்டை அடடா கொற கொறன்னு அலைஞ்சிட்டு குறை ஒன்றெல்லாம் நிறைவாக. இந்த வார்த்தைக்கு பதில் சொல்ல முடியுங்களா? இந்த தேகத்துல இருக்கும். நமக்கு மூச்சு குறைஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா கூடிக்கிட்டே இருக்காங்க.
கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம வெளியில இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த குறைவொன்றில்லா நிறைவாக அங்க சொல்றாங்க, உள்ளது நூறே ஆண்டில் போயிடுச்சு. மேலவரிடத்தில் சார்ந்தால் உன் சுவ இருதயத்துள் உறைந்த நன் நிலமும் காட்டி போன நாள் நீண்டங்கு ஏறும் பேரின்ப வடிவம் பெற்று. அந்த காட்சியை வந்து அன்னைக்கு எழுதுறாங்க. குறைவொன்றில்லா நிறைவாக. அங்க யாரெல்லாம் பார்க்க போறோம்? தேசாநேசர் சூழ்ந்திருக்க. இங்க செத்து போனவங்க முன்னாடி உட்கார்ந்து அழுகுறாங்க, இவங்களா கூட சூழ்ந்திருக்க போறாங்க. தேசாநேசர் சூழ்ந்திருக்க திருவோலக்கம் சேவிக்க ஈசாவென்று மறைபோட்ட எய்தும் பரம பதம் நெஞ்சு சாதிச்ச பதம் கிடைக்கும் அங்க எழுதியிருக்காங்க. இதுதாங்க வந்து நாலு தேகம். ஒவ்வொரு தேகத்திலையும் ஏற்றி அவர்கள் நமக்கு அந்த சாயுச்ச பதவியை வழங்குகிறார். அப்படி நாலு கொண்டு நாலு கோடி கடந்த கோட்டீஸ்வரர் நமக்கு வழங்குறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மெய்வழிக்கு வந்து. அளவிலாவேகு காலமே பூமியில் பழமையான புராதன பூர்வீகர் நிழல் போலும் பீரியாதேனை ஆண்டவின் நிழல் போலும் பீரியாதேனை ஆண்டவன் தலையில் எங்கூரு கால் வாழி வாழியே. எல்லாருக்கும் நமஸ்காரம்.